புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அதிமுகவில் தலைமை பொறுப்பை வகித்த பொழுது அவர்களின் சிந்தனைக்கு எதிராக யாராவது சிந்தித்தால் கூட அவர்கள் யார் என்று அடையாளம் கண்டு கட்சியிலிருந்து அப்புறப்படுத்துவார், அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்குவார். ஆனால் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொள்ளுகிற போலி பொதுச் செயலாளர் edappadi அண்ணன் Sengottaiyan ஐ நீக்கிய பிறகு பகிரங்கமாக டெல்லியில் சென்று உள்துறை அமைச்சர் அவர்களையும் நிதியமைச்சர் அவர்களையும் சந்திக்க முடிகிறது, வெளியில் வந்து பேட்டி கொடுக்க முடிகிறது என்றால் பழனிசாமி நல்ல ஆளுமை அல்ல, சமைத்து சாப்பிடுவதற்கான நல்ல கோதுமையும் அல்ல என்பதற்கு உதாரணமாக இருக்கிறார். இவர் அதிமுகவில் இருப்பது, அதிமுகவில் இருந்து இயங்குவது அதிமுகவிற்கு பலகீனத்தை தான் தரும். பழனிசாமியினுடைய அதிமுகவில் இருக்கிற தலைமை என்பது தொடர் தோல்விகளை தொடர் தரும், அதிமுகவின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமையும். பழனிசாமியினுடைய இருப்பு அதிமுகவிற்கு பேர் இழப்பு.